அல்லாஹ் விதித்ததை தவிர லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் நமக்கென்று எழுதியதை தவிர வேறு எதுவுமே நம்மிடத்தில் நெருங்காது, நமக்கு நடக்காது. இஸ்லாம் இந்த கல்வியை வலியுறுத்துகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தோழர்களுக்கு இந்த கல்வியை புகட்டினார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை தன்னுடைய வாகனத்தில் பின்னால் ஏற்றிக் கொண்டு சொன்னார்கள், சிறுவனே, சின்ன பையன், அவனுக்கு டீச் பண்ணுகிறார்கள், சிறுவனே உனக்கு நான் சில வார்த்தைகள் சொல்லித் தருகிறேன், அதை நீ கவனமாக கேட்டுக்கொள். இஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக், அல்லாஹ்வுடைய சட்டங்களை நீ பேணி நடந்தால் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய சட்டங்களை நீ பேணி நடந்தால் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். இஹ்ஃபதில்லாஹ தஜிதுஹு துஜாஹக், அல்லாஹ்வுடைய சட்டங்களை மனப்பூர்வமாக நீ பேணி நடந்தால் அல்லாஹ்வுடைய உதவியை உன்னுடைய கண் முன்னால் நீ காண்பாய். இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள், அவன்தான் அலா குல்லி ஷைஇன் கதீர், எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உள்ளவன் அவன்தான். லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த், வானத்தில் உள்ளவைகளும் பூமியில் உள்ள அனைத்துமே, மணல் நீர் உட்பட அனைத்துமே அந்த ரப்புக்குத்தான் சொந்தம். எனவே நீ கேட்டால் அவனிடம் கேள். வ இதா ஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், நீ உதவி தேடினால் அவனிடமே உதவி தேடு. இதை சொல்லிட்டு ஒரு தியரி சொல்கிறார்கள். இஅலம், இப்னு அப்பாஸை அறிந்து கொள், அன்னல் உம்மத லவ் இஜ்தமஅத் அலா அன் யன்ஃபஉக பிஷைஇன் லன் யன்ஃபஉக பிஷைஇன் இல்லா கத் கதபல்லாஹு லக். இப்னு அப்பாஸை அறிந்து கொள். இப்னு அப்பாஸுக்கு மட்டுமல்ல, இது உலகம் அழிகிற வரைக்கும் வருகிற முஸ்லிம்களுக்குரிய போதனை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான ரசூல் என்று நானும் நீங்களும் உறுதியாக நம்பினால் இந்த உபதேசம் உள்ளங்களில் பதியும். வெறுமனே ட்ரெடிஷனலாக ஃபார்மாலிட்டிக்காக முஹம்மது ரசூல் என்று நம்பினால் பதியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இப்னு அப்பாஸே, இந்த உலகமே ஒன்று சேர்ந்து, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், இப்னு அப்பாஸே, இந்த உலகமே ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று நாடினாலும் முடியவே முடியாது. அல்லாஹு அக்பர். உலகம், ஊர் அல்ல, ஜமாத் அல்ல, குடும்பம் அல்ல, உலகமே ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று நாடினாலும் அவர்களால் செய்ய முடியவே முடியாது. லன் யன்ஃபஉக, அல்லாஹ் உனக்கு அது நடக்க வேண்டும் என்று நாடி இருந்தாலே தவிர. அல்லாஹ் நாடினால் தான் நடக்கும். வஅலம், மேலும் அறிந்து கொள், இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு தீமை செய்ய வேண்டும், தீங்கு விளைவிக்க வேண்டும் என்று நாடினாலும் அவர்களால் அது முடியவே முடியாது.
அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அகீதாவை அவர்களுடைய தோழர்களுக்கு டீச் பண்ணினார்கள். தோழர்களும் இந்த அகீதாவை படித்தார்கள், ஈமான் கொண்டார்கள். அல்லாஹு அக்பர். வறுமையிலும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். இருக்க வீடு இல்லை, உடுக்க உடுப்பில்லை, ஆனால் மகிழ்ச்சி மட்டும் அவர்களுடைய உள்ளங்களிலிருந்து போகவே இல்லை. சந்தோஷமாக வாழ்ந்தார்கள்.